Praise the Lord. இந்த ஆசீர்வாதமான நல்ல அருமையான காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். அவர் காலை மாலையும் கலிகூற பண்ணுகிற கர்த்தராக இருக்கிறார். நம்முடைய வாழ்விலே நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்துகிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். இந்த காலை இந்த நேரத்திலும் கூட நாம் தியானிக்கும்படியாக ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் முதல் அதிகாரம் 19வது வசனம். நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கென்று அநேக ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் வைத்திருக்கிறார். இவைகளை நாம் பெற்று அனுபவிக்க வேண்டும் என்கிறது தான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. நாம் வேதனைப்படுவதோ, நம்முடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிவதோ, நாம் சத்துருவின் கையில் அகப்பட்டு போவதோ, சிறைப்பட்டு போவதோ, இதெல்லாம் தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். காரணம் என்ன தெரியுமா? நாமெல்லாம் தேவனுடைய பிள்ளைகள். நாம் அவருடைய இரத்தத்தினாலே கிரயத்துக்கு கொல்லப்பட்டவர்கள். பெரிய ஒரு விலை கொடுத்து ஆண்டவர் நம்மை சத்துருவின் கையிலிருந்து மீட்டெடுத்திருக்கிறார். ஆகவே நாம் சந்தோஷமாக இருப்பதும், நாம் ஆண்டவர்களை கலிகூர்ந்திருப்பதும், ஆண்டவருக்குள்ளே மகிழ்ச்சியாக இருப்பதும் தான் எப்போதும் நம்மை குறித்ததான தேவனுடைய விருப்பமாக சித்தமாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். இதற்காக ஆண்டவர் நாம் நடக்கக்கூடிய சில கட்டளைகளை, கற்பனைகளை இந்த வேத புத்தகம் மூலமாக நமக்கு கொடுத்திருக்கிறார். அவைகளை கை கொண்டு நாம் நடக்கும்போது நமக்கு நன்மைகள் உண்டாகும், ஆசீர்வாதங்கள் உண்டாகும், தேவ கிருபைகள் நிறைவாய் நமக்கு கிடைக்கும் என்று பார்க்கிறோம். அதற்காகத்தான் தீர்க்கதரிசியை கொண்டு சொல்லுகிறார், நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால், தேவனுடைய கட்டளைகளுக்கு நீங்கள் உங்கள் மனதை சாய்த்து நீங்கள் செவி கொடுத்தால் நீங்கள் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். நிறைவான ஆசீர்வாதங்களை ஆண்டவர் இந்த உலகத்திலும் நமக்கு வைத்திருக்கிறார், மறு உலகத்திலும் நமக்கு வைத்திருக்கிறார். அவைகளை நம்மாலே பெற்று அனுபவிக்க முடியும் என்று பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் மோசேயின் மூலமாக இந்த வார்த்தைகளை சொல்லிக் கொடுக்கிறத நாம் பார்க்கிறோம். உபாகமம் புத்தகம் 30ஆம் அதிகாரம் 20வது வசனத்தில் ஆண்டவர் இதை சொல்லுகிறார். கர்த்தர் உன் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே குடியிருக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவர் சத்தத்திற்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்வாயாக.
அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர். நாம் செய்ய வேண்டியது என்ன? உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவர் சத்தத்திற்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்வாயா. மூன்று காரியங்களை சொல்லுகிறார். ஆண்டவரிடத்தில் அன்பு கூற வேண்டும், ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்க வேண்டும், ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும், அவரை விட்டு விலகக்கூடாது. இந்த காரியங்களை நாம் செய்யும்போது அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காலை நேரத்திலும் நம்முடைய வாழ்விலே நமக்கு ஜீவனாய் இருக்கிறவர். சங்கீதக்காரன் சொல்லும்போது கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன் என்று சொல்லுகிறார். அவரே நமக்கு தீர்க்காயுசாக இருக்கிறார். ஆகவே அவர் கரங்களில் நம்மை அர்ப்பணித்து தேவனுக்கென்று காணப்படுவோம். கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென். ஜெபிப்போம். கிருபை நிறைந்த நல்ல கர்த்தாவே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த வேளைக்காக கர்த்தருக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகளை நேசிக்கிறீர், வழி நடத்துகிறீர். இந்த அருமையான நேரத்தில் ஆண்டவருடைய பிரசன்னம், ஆண்டவருடைய மகிமை ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளட்டும், பலப்படுத்தும். கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து உண்மையிலே அன்பு கூர்ந்து உண்மையே சார்ந்து கொண்டு பற்றி கொண்டு ஜீவிக்க கிருபை கொடும். இந்த நாளும் இவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.